மனித குலத்தின் எதிர்காலத்தையே மாற்றும் வகையில் கேன்சருக்கு வருகிறது புதிய தடுப்பு வேக்சின் என்றும் ஒரு தகவல் சொல்லப்படுகிறது. என்ன விவரம் என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். புற்றுநோயினால் மருத்துவத்துறையில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க முன்னேற்றமாக ஸ்புட்னிக் வி கோவிட்-19 தடுப்பூசியை ரஷ்யாவின் கமேலியா தேசிய ஆராய்ச்சி மையம் உருவாக்கியுள்ளது. உலகின் முதல் mRNA அடிப்படையிலான கேன்சர் தடுப்பூசி ஆகும் இது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த தடுப்பூசிக்கான மனித மருத்துவ பரிசோதனைகள் அடுத்த சில வாரங்களில் தொடங்கும் என்று ரஷ்யா அறிவித்துள்ளது. இது புற்றுநோய் சிகிச்சைக்கான புதிய வழிமுறைகளை உருவாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ரஷ்ய விஞ்ஞானிகள் புற்றுநோய்க்கான தடுப்பூசிகளை உருவாக்கும் கடைசி கட்ட ஆய்வு உள்ளதாகவும் விரைவில் இது நோயாளிகளுக்கு கிடைக்கும் என்று அதிபர் விளாடிமிர் புதின் தெரிவித்துள்ளார்.